நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் ஆன்மீக பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் பரமக்குடி ஜோதிடர் KGP அறிவழகனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் நம்ம இந்த ஜோதிடம் பேசிக்கலாக தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு ஒரு சில விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இது கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பெரும்பாலானவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியல. அங்கிசம்னு கேள்விப்பட்டிருப்போம், அங்கிச கிரகம்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஒரு ஜாதகத்தில் பல விஷயங்கள் இருக்குது. ராசி சக்கரம், அம்ச சக்கரம், அப்புறம் நட்சத்திர பாதசாரம், இந்த மாதிரி வர்க்கோத்தமம், அஷ்டவர்க்க பரல், இந்த மாதிரி பல முறைகள் இருக்குது, கணித முறைகள். இந்த மாதிரி பலனை பார்க்கலாம், இந்த அடிப்படையில் பலனை பார்க்கலாம், அப்படி நிறைய மெத்தடாலஜி இருக்குது. பல மெத்தடாலஜியில் பலனை அறியக்கூடிய வகைகள் இருக்குது. அந்த வகையில் அங்கிச கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப அதுவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயந்தான். அது இந்த வீடியோவில் அதை பற்றி கொஞ்சம் எப்படி அந்த அங்கிச கிரகம்னா என்ன, அது எப்படி கண்டறிகிறது அப்படின்றத முதல்ல இந்த வீடியோவில் பார்ப்போம். பின்னால் இன்னொரு வீடியோவில் அதை எப்படி பயன்படுத்திக்கிறதுன்றதை அப்புறம் பார்க்கலாம். ஏன்னா இதுவே கொஞ்சம் நீண்ட வீடியோவாக இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் இருக்குது. அதனால் இதை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். கொஞ்சம் ஸ்க்ரீனில் கொஞ்சம் தெளிவாக தெரியுதா என்னன்னு தெரியல, இதான் ஃபஸ்ட்டு முயற்சி பண்ணுறேன் இந்த சைஸில். பாருங்கள், தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அங்குஷம் பார்க்குறது எப்படி அப்படின்னா, இந்த நான் இப்போ ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற மாதிரி ஒரு டேபிள் அமைச்சிக்கோங்க. இந்த டேபிள் பெர்மனண்ட்டானது. இது எப்படி ஒரு ஏபிசிடினா அந்த பெர்மனண்ட்டாக அதான் எழுத்துக்கள், அதுக்கு மேலே வேறு கிடையாதுன்ற மாதிரி, அது மாதிரி உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள்னு தமிழில் இருக்கிற மாதிரி இது இந்த அங்குச கிரகங்கள் பார்க்கறதுக்கான ஒரு டேபிள். இந்த டேபிள் மாறாது, இதெல்லாம் யூனிவர்சல் கான்ஸ்டன்ட்டு. இப்போ இந்த மேலே பார்த்தீங்கன்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படின்னு அந்த 12 ராசியோட பேரையும் ஒரு சின்ன சின்னதாக கேப் விட்டு சுருக்கமாக மேஷம்னு எழுதாமல் மேஷ, ரிஷபம்னு எழுதாமல் ரிஷப, ரிஷ அப்படின்னு சுருக்கமாக எழுதியிருக்கேன்.
அதே மாதிரி லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா மேலிருந்து கீழே சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது அப்படின்னு அந்த 9 கிரகங்களையும் எழுதியிருக்கேன். இதில் மாந்தி கிடையாது. அதே மாதிரி மற்ற கிரகங்கள் இன்னும் சில சிஸ்டங்கள்லாம் இன்னும் 2-3 கிரகங்கள்லாம் வச்சுருக்கிறாங்க. அந்த கிரகங்கள்லாம் இதில் வராது. இந்த அங்கிச கிரகம் கண்டுபிடிச்ச காலத்தில் இந்த ராகு கேதுக்கள் வரைக்கும் இருந்திருக்கு, அதனால் இப்படி இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த சூரியனுக்கு நேராக ஹரிசாண்டலில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 நட்சத்திரம் வரும். ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதங்கள்னு நமக்கு ஏற்கனவே தெரியும். இப்போ அசுபதி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரமும் இந்த டேபிளோட ஃபஸ்ட்டு சூரியனுக்கு நேராக ஹரிசாண்டலாக அசுபதி 1ஆம் பாதத்தை மேஷத்துக்கு நேராக எழுதணும் கீழே, ரிஷபத்துக்கு நேராக கீழே அசுபதி 2, மிதுனத்துக்கு நேராக கீழே அசுபதி 3. இந்த மாதிரி வரிசையாக எழுதிட்டு வந்தீங்கன்னா கார்த்திகை 4ஆம் பாதம் மீன ராசிக்கு நேராக வந்து முடியும். அதாவது சூரியனுக்கான அங்குச கிரகங்கள் அப்படின்னு பேர். இப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் அசுபதி 1ஆம் பாதத்தில் மேஷ ராசியில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த அந்த கிரகம் வந்து நட்சத்திர பாதசாரம்ன்ற அடிப்படையில் அது அசுபதி 1ஆம் பாதத்தில் இருக்குது. எனவே அது கேது சாரம்னு ஒன்று சொல்லுவோம். அசுபதி நட்சத்திரத்துக்கு கேது தான் அந்த நட்சத்திர அதிபதி. எனவே கேது சாரம் அப்படின்னு சொல்லுவோம். இதை நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த அங்குசம் அப்படின்றது சூரியனுடைய அங்கிசத்தில் இந்த அசுபதி 1ஆம் பாதம்னும் போது அது மேஷ ராசிக்கு நேராக வர்றதுனால இந்த மேஷ ராசியினுடைய அதிபதி யாரு? செவ்வாய். அப்போ செவ்வாய் உப அங்குசம் அப்படின்னு பேர். இந்த மாதிரி கணக்கிடணும். அதே மாதிரி சூரியன் அசுபதி 2ல் இருந்தால் அது ரிஷபராசிக்கு நேராக கீழே வருது. இந்த ரிஷபராசியோட அந்த டேபிளில் அந்த இதில் வெர்டிக்கலாக பார்க்கும்போது ரிஷபராசிக்கு நேராக அந்த அசுபதி 2 வருது. எனவே சூரியனுடைய அங்குசம் ரிஷபராசியினுடைய அதிபன் சுக்கிரன். எனவே சுக்கிரனுடைய உப அங்குசம்னு அதை எடுத்துக்கணும். நல்லா புரிஞ்சுக்குங்க. நட்சத்திர அதிபதிகள் வேற, அங்கிசம் உப அங்கிசம் வேற. இப்படி ஒரு ஒரு கிரகத்துக்கும் சந்திரனுக்கு பார்க்கணும்னா இந்த டேபிளில் எந்த நட்சத்திர பாதசாரத்தில் அந்த கிரகம் ஜாதகத்தில் இருக்கோ அந்த அந்த கிரகத்தினுடைய இதுக்கு நேராக இருக்கக்கூடிய இந்த டேபிளில் இருக்கக்கூடிய அந்த பாதசாரத்தை கண்டுபிடிச்சி அந்த பாதசாரம் எந்த ராசிக்கு நேராக கிடைக்குதோ அந்த ராசி அதிபதி தான் உப அங்குசம். அப்போது எந்த கிரகம் அந்த கிரகம் அங்குசம், இந்த நட்சத்திர பாதசாரத்தை வச்சு அந்த ராசி அமைப்பை வச்சு இந்த டேபிள் படி அந்த கிரகம் வந்து இந்த உப அங்குசத்தில் இருக்கே அப்படின்னு சொல்கிறோம். அது என்னது அங்குசம் உப அங்குசம்னா பிளானட்டை கண்ட்ரோல் பண்ணுற ஒரு கருவி மாதிரி. இப்போ ஒரு யானையை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யானை பாகர்கள் ரெண்டு அங்கிசம் கையில் வச்சுருப்பாங்க. ரெண்டு துரட்டி, ஒரு ஹூக் மாதிரி இருக்கும், ஒரு கம்பில் ஒரு வெள்ளியால் ஒரு சின்ன ஒரு கொக்கி மாதிரி. ஒன்றை காதில் போடுவாங்க, இன்னொன்று காலில் போடுவாங்க. இந்த ரெண்டும் போட்டாச்சுன்னா யானை அப்படியே கட்டுப்பட்டு நின்ற இடத்துல அப்படியே நிற்கும். அவங்க அந்த பாஷையில் சொல்லி நீ நகலு அப்படின்னு அதை எடுத்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்கும். ஒருத்தர் வராருன்னா அவர் ஆசீர்வாதம் பண்ணுன்னா அதுக்கு ஒரு பாஷை வச்சுருப்பாங்க, அதை சொல்லுவாங்க. அது யானையோட பேசக்கூடிய பாஷைகள் அவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி தான் இது பண்ணுவாங்க. அப்போ அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த அந்த ஸ்டிக் மாதிரி இந்த ஜாதகத்தில் அந்த கிரகங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மெயினான ஒரு அந்த கொக்கியாக இருக்கிறத அங்கிசம்னும், கூட சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு கொக்கியை உப அங்குசம்னும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ அங்கிசம் உப அங்கிசம்ன்றது ரெண்டு கிரகங்கள் மொத்தம் கிடைக்கும். அதை இந்த நட்சத்திர பாதசாரத்தை வச்சு எப்படி பார்க்குறதுன்றதை இப்போ ஒரு சாம்பிளாக ஒரு கிரகத்துக்கும் ஒரு ரெண்டு ராசியை வச்சு அதனுடைய உப அங்குசம் எப்படி பார்க்குறதுன்றதை அந்த ராசி அதிபதியை வச்சு நான் இப்போ சொன்னேன். இதே மாதிரி இந்த டேபிளில் எல்லாத்துக்கும் ராகு வரைக்கும் பார்க்கலாம். இப்போ ராகுவுக்கு இது திருவோணம் 3ல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. வருஷப்படி அந்த நட்சத்திரங்கள் வந்துருக்கு. திருவோணம் 3ன்னா அந்த திருவோணம் 3க்கு நேராக மிதுன ராசியில் வருது. எனவே ராகு அங்குசம், மிதுன ராசியினுடைய அதிபதி புதன் உப அங்குசம். இதுபோல் ஒவ்வொரு கிரகத்துக்கும் அங்கிசம் உப அங்கிசம் பார்க்கலாம். இதுதான் இந்த அங்குச உப அங்குசம் பார்க்கும் முறை.